வணக்கம் நண்பர்களே. உள்ளாட்சித் தேர்தலிலும் அதிமுகவோடு கூட்டணி தொடரும் என்று பாமகவின் இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் ராணிப்பேட்டையில் மருதாலம் கிராமத்தில் பாமக சார்பில் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பாமக இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸ் கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் ஆழ்துளை கிணறில் விழுந்து உயிரிழந்த குழந்தை சுர்ஜித்துக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் அன்புமணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசியதாவது: குழந்தை சுர்ஜித் உயிரிழந்த விவகாரத்தில் பேரிடர் ஆணையம் விதிகளை ஒதுக்கி நவீன இயந்திரங்களை உருவாக்க வேண்டும். ஆழ்துளை கிணறுகளை மூட பல தீர்ப்புகளை உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ளது. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் ஆழ்துளை கிணறுகளை சரியாக மூடி பராமரிக்காத அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டுமின்றி நீட் தேர்வு ஆள்மாறாட்ட விவகாரத்தில் பல மாநிலங்கள் சம்பந்தப்பட்டுள்ளன. எனவே இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும். பாமகவை பொறுத்தவரை நீட் தேர்வு தேவையற்றது என்பதுதான் நிலைப்பாடு. தமிழகத்தில் தற்போது வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளது. மழைநீரை சேமிக்க அனைத்து திட்டங்களையும் அரசிடம் எடுத்துரைத்துள்ளேன். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் காவிரி நதிநீர் பங்கீடு, மேகதாது அணை கட்டும் விவகாரம், மீத்தேன் திட்டம் உள்பட தமிழகத்தின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து குரல் எழுப்பப்படும். உள்ளாட்சித் தேர்தல் இரண்டு மாதங்களுக்குள் நடத்தி முடிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளாட்சித் தேர்தலிலும் அதிமுகவோடு தான் கூட்டணி தொடரும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற செய்திகளுக்கு நம்ம Wait and See சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.